அம்மாவுக்கு இயக்கம்தான் வாழ்க்கை, எனக்கோ அம்மாதான் வாழ்க்கை. கண்ணீருடன் முதல் உரையாற்றிய Sasikala. Aiadmk பொதுச் செயலாளராக மறைந்த முதல்வர் jayalalithaa வின் தோழி Sasikala இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். போயஸ் இல்லத்தில் இருந்து மதியம் 12:10 மணி அளவில் அவர் காரில் கிளம்பி ராயப்பேட்டையில் உள்ள Aiadmk தலைமை அலுவலகம் வந்தார். எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய Sasikala பின்னர் jayalalithaa புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பிறகு Aiadmk பொதுச் செயலாளருக்கான இருக்கையில் அமர்ந்து தனது பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். Aiadmk பொதுச் செயலாளராக Sasikala வை நியமித்து கடந்த வியாழக்கிழமை Aiadmk பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றிய நிலையில் அதை ஏற்றுக்கொண்ட Sasikala இந்த பதவிக்கு வந்துள்ளார். இதன் பிறகு கட்சி நிர்வாகிகள் மத்தியில் Sasikala உரையாற்றினார். அது டிவி சேனல்களில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதுதான் அவர் முதலாவது பொது இடத்து பேச்சு ஆகும். அதில் அவர் தெரிவிக்கையில், எனக்கு எல்லாமுமாய் இருந்தவர் jayalalithaa, நாம் அனைவருக்கும் எல்லாமுமாய் திகழ்ந்தவர். என்னை பொதுச் செயலாளராக தேர்வு செய்ததற்கு அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களின் அன்பு கட்டளையை ஏற்க வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்துள்ளது. நான் கனவிலும் நினைக்காத ஒன்று நடந்து விட்டது. கற்பனை செய்து கூட பார்க்காத நிகழ்ந்து விட்டது. நன்கு உடல்நலம் தேறி வந்த jayalalithaa நம்மை விட்டு பிரிந்து விட்டார். எதற்காகவும் நம்மை கைவிடாத jayalalithaa மரணத்தின் மூலம் அனைவரையும் கைவிட்டு விட்டார். நம் அம்மாவுக்கு இயக்கம்தான் வாழ்க்கை, எனக்கோ அம்மாதான் வாழ்க்கை. ஆயிரம் ஆயிரம் கூட்டங்களுக்கு jayalalithaa வுடன் நான் சென்றுள்ளேன். 33 ஆண்டு காலம் எத்தனையோ கூட்டங்களில் கலந்து கொண்டேன். ஆனால் இப்போது மைக் பிடித்து பேச வேண்டிய நிலை எனக்கு வந்துவிட்டது. எஞ்சிய வாழ்நாளை அதிமுகவுக்காக, தொண்டர்களுக்காக வாழ வேண்டி உறுதியெடுத்துள்ளேன். விசுவாசத்தையும் செயல்பாட்டையுமே jayalalithaa நம்மிடம் எதிர்பார்த்தார். துணிச்சலின் பிறப்பிடமாக இருந்தவர் அவர். இந்திரா காந்தியை தவிர வேறு பெண் தலைவர் இல்லாத நிலையில் jayalalithaa அரசியலுக்கு வந்தார். jayalalithaa வின் அரசியல் பிரவேசம் பெண் இனத்துக்கு நம்பிக்கையை தந்தது. அவர் வழியில் நானும் நடப்பேன். எம்ஜிஆர் சிறப்பு அஞ்சல் தலை நாணயமும் வெளியிட மத்திய அரசை வலியுறுத்துவோம். தொண்டர்களை கண் இமையாக காப்போம். Aiadmk அரசை குறைவில்லாமல் பாதுகாப்போம். எம்ஜிஆர் பிறந்த நாள் நூற்றாண்டு விழா ஆண்டு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படும். இவ்வாறு Sasikala பேசியுள்ளார்.